Praise the Lord. Hallelujah. அன்புக்குரியவர்களே, இயேசுவின் ஈடு இணையில்லா நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள். இயேசுவின் நாமத்தில் இந்த காலையில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு வசனத்தை இந்த காலையில் நாம் படிக்கலாம், அதை மனப்பாடம் பண்ணலாம். வசனத்தை படிக்கலாம், மனப்பாடமும் பண்ணிடுங்க. என்ன? நீதிமொழிகள் பதினாறு ஆறு, கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும், கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும், கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள். வேதம் நல்லா சொல்லுது. பாவம் எப்படி ஒரு மனுஷனை விட்டு போகும் அப்படின்னா, கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும். அதான் உண்மை. ஒரு ஒரு ஆளு பாவத்தை இருந்து விடுவிப்பது கிருபைதான். ஒரு ஆளு பாவத்திலிருந்து ரட்சிக்கப்படுறது கிருபைதான். தப்பான பழக்க வழக்கங்கள்ல ரட்சிக்கப்படுறது கிருபைதான். தவறான விஷயங்கள்ல இருந்து ரட்சிக்கப்படுறது கிருபைதான். தவறான எண்ணங்கள்ல இருந்து ரட்சிக்கப்படுறது கிருபைதான். கிருபையின்றி ஒரு மனிதர் ரட்சிக்க முடிய ரட்சிக்கப்பட முடியாது. அதனாலதான் எபேசியர் ரெண்டுல நாம் படிக்கிறோம், விசுவாசத்தை கொண்டு கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. விசுவாசத்தை கொண்டு கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, விசுவாசத்தை கொண்டு கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். பாருங்க, எப்படி பாவத்திலிருந்து விடுதலை, எப்படி ரட்சிப்பு வருது, எப்படி மக்கள் விடுதலை பெறுறாங்க, எப்படி மக்கள் ஆண்டவருடைய அன்புக்குள்ள வராங்க அப்படின்னா கிருபையினால.
கிருபையினால். இயேசு இந்த உலகத்தில் இருந்தபோது கூட அவரு கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் இந்த உலகத்திலே அவர் வாசம் செய்தார். நான் சொல்றேன், வாழ்க்கையில யாருக்காவது விட முடியாத ஏதாவது பாவங்கள், விட முடியாத பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு இருந்தா நீங்க ஆண்டவரே எனக்கு கிருபை கொடுங்க, இந்த பழக்க வழக்கத்திலிருந்து நான் வெளியே வரணும், எனக்கு கிருபை கொடுங்க, இந்த பாவத்திலிருந்து நான் வெளியே வரணும், எனக்கு கிருபை கொடுங்க, இந்த தப்பை இனிமேல் நான் செய்யக்கூடாது அப்படின்னு நீங்க அவர்கிட்ட கிருபை கேட்டீங்கன்னா உங்களுக்கு கிருபை கொடுப்பாரு. உங்களை அந்த பாவத்திலிருந்து வெளியே கொண்டு வருவாரு, உங்களை புது மனுஷனா மாற்றுவாரு, நீதிமான் ஆக்குவார். கிருபையினாலே சத்தியத்தினால. ஆமா, பைபிள் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு ஆண்டவருடைய சத்தியத்தை கேட்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. சத்தியம் கேட்க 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 நாம் விடுதலை ஆயிடும். அதுதான் நிறைய கேட்கணும், பிரசங்கங்கள் நிறைய கேட்கணும், வசனங்கள் நிறைய கேட்கணும். சத்தியம் கேட்க கேட்க ஆண்டவருடைய சத்தியம் அது வலிமையானது, ஆண்டவருடைய சத்தியம் அது வல்லமை உள்ளது, ஆண்டவருடைய சத்தியம் அது ஜீவன் உள்ளது. சத்தியத்தை கேட்க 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 நீங்க விடுதலை ஆயிடுவீங்க. ஆம், அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, சத்தியத்தை கேளுங்க, உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். நீங்க விடுதலை பெற்று ஒரு சாட்சியா மாறுவீங்க, ஒரு ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஆண்டவருக்கு நான் மகிமையை செலுத்துறேன். இந்த நேரத்துல வசனம் அழகா சொல்லுகிறது, கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும். பாவ நிவர்த்தி கிருபையினால சத்தியத்தினால. கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார். ஒரு மனுஷனுக்கு தெய்வ பயம் இருக்கிற அளவுதான் அவன் பரிசுத்தமா வாழ்றான். எவ்வளவு தெய்வ பயம் இருக்கோ அவ்வளவு பரிசுத்தம், அவ்வளவு நேர்மை, அவ்வளவு உண்மை, அவ்வளவு உத்தமம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க தெய்வ பயம் இருக்கோ அந்த அளவு தீமையை விட்டு வெளியே போவீங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு தெய்வ பயம் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க தவறான விஷயத்தை விட்டு வெளியே போவீங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு தெய்வ பயம் இருக்கோ அந்த அளவுக்கு தீமையான காரியங்களை நீங்க உதறி தள்ளுவீங்க. யோசேப்பு வாழ்ந்த மாதிரி, தானியேல் வாழ்ந்த மாதிரி நீங்க எப்படி கர்த்தருக்கு பயந்து வாழ்றீங்க, தீமையை விட்டு விலகிடுவீங்க. தீமையே வேண்டாம் என் வாழ்க்கையில, இனிமேல் தீமையான காரியங்களை நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு நீங்க தீர்மானிப்பீங்க. ஆகவே இந்த அருமையான நல்ல காலை வேளையில நீங்க சத்தியத்தினாலும் கிருபையினாலும் பாவத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டு கர்த்தருக்கு பயப்படுறதுனால எல்லா தீமையும் விட்டு விலகி நன்மையான வழியிலே நீங்கள் நிற்பதற்கு கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, சத்தியத்தினாலும் கிருபையினாலும் பாவம் நிவர்த்தியாகும் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி எங்களுக்கு ஒரு பாவ நிவர்த்தி கொடுக்கிற தெய்வம் நீங்க தான். ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, வழிநடத்துங்க, பராமரிச்சு உடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. யாவையும் உம்முடைய பொறுப்புள்ள கரத்திலே நாங்க கொடுக்கிறோம். கர்த்ததாமே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள். ஆம் கர்த்தாவே, தீமையிலிருந்து மக்கள் விலகி பரிசுத்தமாய் வாழ கிருபை கொடுப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. தெய்வ பயத்தை ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. சத்தியத்தை அறிகிற அறிவை கொடுப்பீராக கர்த்தாவே. கிருபையை அளவில்லாமல் கொடுப்பீராக. எல்லா பாவ கட்டுகளும் உடைவதாக ராஜா, விடுதலை உண்டாவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களோடு இருப்பார், உங்களை ஆசீர்வதித்து அருமையாய் நடத்துவார். கர்த்தருக்கு மகிமை. ஆமென்.